எங்கட மாமா முல்லைத்தீவுலாம் இருக்கிறார்.
ம் ம் ம்
அப்போ மாமாண்ட ஃப்ரெண்டு ஒரு ஆள் வந்து வேட்டையெல்லாம் செய்வார், இப்படி இப்படிலாம் செய்வாருன்னு சொல்லி கேள்விப்பட்டாங்க.
வேட்டைக்கு போகிற ஆ ஆ
வேட்டைக்கு போகிறவர் உண்டு. அப்போ எனக்கு தெரியாது வேட்டைன்னா வேட்டைக்காரன் ரேஞ்சில் நாங்கள் யோசிக்கிறது.
ம்
இது இப்போ அப்போ 2002 அப்படி கவுபைத்தனமாக இருக்குமென்னு யோசிச்சது.
ஆ ஆ
அப்போ வேட்டைக்கு போக போகிறாராம், அப்படி இறைச்சி கழிச்சி எல்லாம் வரும், ஃபன்னு நெருப்பாக இருக்கும்.
வேட்டைக்கு போனால் அந்த மாதிரி இறைச்சி மான்
அப்போ நான் ஒரு இதில் ஃப்ரெண்டு வேட்டை போகிறாருன்னா நாங்கள் கொண்டு அவர் இறக்கி போட்டு அவர் இந்த பெரிய இதெல்லாம் இந்த ஹொய்யர் ஹொய்யா ஹொய்யர் ஹொய்யா மாதிரி அவர் ஒரு இது போட்டு ஒன்று போகிறார் உள்ளுக்கு. துவக்கெல்லாம் வச்சு வேட்டைக்காரன் துவக்கெல்லாம் வச்சு கொண்டு அந்த கோழி சுடுது குருவி சுடுது அந்த மாதிரி துவக்கு உள்ளே போகிறார்.
துவக்கெல்லாம் வச்சுக்கணும். துவக்கெல்லாம்.
அப்போ எனக்கு ஒரு பயமாக இருந்துடா, இந்த சிம்பிளாக போகுது கடிச்சு கடிச்சு விட்டான்னு எனக்கு ஒரு பயம். போனோடனே போயிட்டு பிறகு வந்தார்.
ஆ
அவர் வந்து எப்படி ஆளுண்டா அப்படி புரட்ச கட்டை இப்படி இப்படி ஜோக் சொன்னால் கூட அந்த கேரக்டர் வேட்டைக்காரன்.
ம் ஆ ம் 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 அப்படிதான் இருப்பான். என்ன கொஞ்சம் அப்படி வேட்டைக்காரன் தான்.
அப்போ அவர் போகிறார், போயிட்டு திரும்ப வாரார், அதே ரியாக்ஷனோட வாரார். அப்போ நாங்கள் என்னென்ன வந்து இப்போ சொன்னார், நான் தம்பி போனேன்.
ம்
போனால் அப்படியே ஒரு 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 மான் நிற்கிது, நல்ல அழகான மான், நல்ல கொம்பு சேர்ந்து சொல்லிப்பான மான் நிற்கிது.
ம் செழிப்பா நிக்குதோ.
மானுக்கு குறி வச்சு அப்படியே வைக்க திருநெஞ்சால வேலை பக்கத்தில் சக்க சக்க சக்கன்னு சத்தம் கட்டிச்சுதான், தண்ணிக்கு விடுற சத்தம்.
ம்
ஆனால் வேலை பக்கம் திரும்பி பார்த்தா பண்டி பண்டி கிடந்து சேத்து பண்டி கிடந்து சேத்துக்கு உருளுதான் கிடந்து கிளகலான்னு.
ரெண்டுமா இப்போ மானும் பண்டியும்.
அப்போ சரி தான் இப்போ மானா பண்டியா மானா பண்டியான்னு யோசிச்சு கொண்டு சரி பண்டிக்கு போய் மானுக்கு போவோம் பண்டி தானே பண்டி தானே வேற அந்த இதெல்லாம் பண்டிக்கு போயக்குள்ள துளியோன்னு பார்த்தா இஞ்சால பின்னுக்கு பின்னுக்கு ஒரு சர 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 சரண்டு இந்த மரத்தில் தேய்க்கிற சத்தம் ஒன்று காட்டுச்சுதான்.
ஆ ஆ பண்டியா பண்டியான ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அட்ட ஆ ஆ
என்னடா இது மானா பண்டியான்னு திரும்பி பார்த்தா மர.
அட்டை நல்ல வேட்டா அப்ப.
இப்போ தனக்கு பெரிய குழப்பமா, இப்போ மானை முதல் போடுறதா பண்டிகை போடுறதா அஞ்சல மறையாது கொம்பை வச்சு தேய்ச்சி ஒன்று நிற்கிதான் மரத்தில்.
ஆ
இப்போ மானை போடுறதா மறைய போடுறதா பண்டிகை போடுறதா, சரி சரி ஓகே.
பண்டிகை போகிறோம் இப்போ மூண்டுமா அப்ப.
இப்போ கடைசியாக மர மணியண்டு மறைக்கு குறிய வைக்கிறார்.
ம் ம்
குறிய வச்சு இங்கே சதக் புதக்கன்னு சத்தமா.
பின்னுக்கு
ஓ என்னடா திருப்பி இந்த பக்கம் சதக் புதக்கன்னு சத்தம் கேட்குது. சதக் புதக்கன்னு உடனே திரும்பி பார்த்தா ஒரு ஜானையா ஜானை பேன்னு நிற்குதான். தான் மானா மறையா பண்டியா ஜானையான்னு பார்த்துட்டு துவக்க அதிலேயே போட்டுட்டு ஓடி வந்துட்டேன் தம்பி என்ன சொல்லிட்டு நிற்கிறார்.
அப்ப அண்டே பாட்டு நீ
பட்டினி தான் பக்கத்து விட்டு கோழி அரிச்சு குழம்பு வச்சு தின்றதான் முறப்பாவே நின்றார்.
அப்ப இந்த முறப்பானுண்டாரு.
ஜானை வந்தது நான் வந்துட்டேன் என்றார். நான் சரி ஓகே.
அப்ப துவக்கு
ஜானை வருதான் துவக்கு ஓடி வந்துட்டு ஜானை மட்டும் நார்மலா வந்து நின்றார்.
கெத்த விடக்கூடாது.
<laughs> நீங்களும் உங்களோட கதைகளும் இதை மாதிரி உங்களோட கதைகளும் இதில் வரணுமென்று நீங்கள் நினைச்சா உங்களுக்கு நடந்த சம்பவங்களையும் கதைகளையும் எழுதி இந்த மெயில் அட்ரஸுக்கு அனுப்பி வையுங்கோ.
எங்கட கதைகள் நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குகின்றார்கள் அக்சஸ் எனர்ஜி என்ஜினியரிங்.